இந்த மண்டபத்துக்கு பேர் என்ன?
ஐஸ்வர்யா மகால்.
ஐஸ்வர்யா மகால்.
அரும்பாக்கம் ஐஸ்வர்யா மகால். அரும்பாக்கம் மெட்ரோ.
ஓகேவா? தமிழ்நாடு இதுன்னு எந்த ஊர்?
Sir, Arumbakkam.
Arumbakkam, Vadapalani Arumbakkam பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலில் நடக்கக்கூடிய இந்த 51 சக்தி பீடங்களுக்கான நேல் பார்வை நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு.
Vadapalani Arumbakkam.
இந்தியாவில் வந்து இந்த 51 சக்தி பீடங்கள்னு சொன்னால் தக்ஷ யக்ஞத்தில் வந்து ஹிந்து சம்பிரதாயத்தில் தக்ஷ யக்ஞம்னு ஒரு சாப்டர் இருக்கு. அந்த சாப்டர்ல வந்து சதிதேவி 51 துண்டுகளாக வந்து மகாவிஷ்ணுவுடைய சக்கராயுதம் துண்டு துண்டா வந்து சக்கராயுதம் வந்து 51 துண்டுகளாக சதிதேவி ஆகிய பார்வதியை வெட்டி இடப்பட்டதாகவும், அது இந்தியா பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அண்ட் பாகிஸ்தான் இங்கெல்லாம் சிதறி விழுந்ததாகவும் வந்து சரிதம் இருக்கு. இது சக்தி புராணத்துல, சாக்த புராணத்துல இருக்கிறது. அதன் அடிப்படையில அந்த உடல் பாகங்கள் விழுந்த இடம் எல்லாமே திருக்கோயில்களாக கொண்டிருக்குது. அப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கக்கூடிய தேவதைகள் இப்போ வந்து காசியிலேருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும், கராச்சி, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பலூசிஸ்தான் வரைக்கும் ஒவ்வொரு இடங்களிலும் தேகம் உடந்த இடம். அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தேவதைகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த சக்தி பீடங்கள் அத்தனையுமே ஒவ்வொரு இடத்துலேருந்து பேர்த்தெடுத்து வச்சது மாதிரி மிக சிறப்பான முறையிலே இந்த சக்தி பீட டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக பார்த்தது மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது, அந்த வைப்ரேஷன் இருக்குது. அதை அனைவரும் சந்தோஷமா கலந்துக்கணும். ஒன்று, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பகவதி வந்து கால் நகம் விழுந்த இடம், இடுப்பு எலும்பு பாகம் விழுந்த இடம் தான் காஞ்சிபுரம். அதே மாதிரி சிரசு விழுந்த இடம், உச்சி விழுந்த இடம் கராச்சி, தொப்புள் கொடி விழுந்த இடம் வந்து பங்களாதேஷ். இது ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கிற பேர்த்து எடுத்து அதே டிசைன்ல கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் அதே விகிதத்தின் அடிப்படையில் ஆகம விதிகள் பிரகாரம் இங்கே பண்ணியிருக்காங்க. அதை யார் வந்து இந்த 10 நாட்கள் இங்கே இந்த நிகழ்ச்சி நடக்க போகிறது, இந்த 10 நாள்ல யார் வந்து பார்த்தாலும் சரி அந்த கோயிலுக்கு போய் அந்த அம்பாளை தரிசனம் பண்ணதுக்கான முழு பலன்களும் கிடைக்கும். அது மிகச்சிறிய அதிசயம் கூட. வாழ்க்கையில் ஒரு முறையினாலும் வந்து பாருங்க, பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியும் கூட. நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சைதன்ய பீடம் 700 வருடம் பழமையான சைதன்ய பீடத்தினுடைய 54வது குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடிய ஆத்ம சைதன்ய நான் வந்திருக்கேன். என்னுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும், இங்க வந்து வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் ஆசீர்வாதங்கள். அன்னை எங்களுடைய மடம் கவுஹாட்டில் இருக்கக்கூடியது, அதாவது காமாக்கியால் இருக்கக்கூடிய யோனி பீடம் தான் எங்களுடைய மடம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடங்களிலும் அதிசயமான நிகழ்வு இது. இந்த நிகழ்ச்சி அனைவரும் கலந்து கொள்ளணும். இதை பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் இந்த இடத்துக்கு வந்து இன்னும் 10 நாட்கள் இங்க இந்த அம்பாள் இருக்க போறா. அனைவரும் வந்து அவங்கவங்களுடைய தெய்வத்தை வழிபடுங்க. ரொம்ப விசேஷமான இடம். ஒரே இடத்தில் முழுமையான ஹிந்து சம்பிரதாயத்தின் அடிப்படையில் கூடிய அந்த ஸ்ரீவித்யா உபாசகர்கள் அத்தனை பேரும் வரணும். ஏன்னா அந்த உபாசகர்களுக்கு இது ரொம்ப தோதான இடமும் கூட. தேடி போய் பார்க்க முடியாத விஷயத்த நம்ம முன்னாலே கண் முன்னாலே காமிச்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சூரியநாராயண சாஸ்திரி அண்ட் குரூப் அவங்க அனைவருக்கும், Bhaskar Bhaskar Stevens, NJ events, இவங்க அனைவருக்கும் ரொம்ப பெரிய ஆசீர்வாதம்.
Bhaskar Sivan. Bhaskar Sivan.
ரொம்ப நன்றி.
நீங்க ஈவெண்ட்ஸ் இதுக்கு என்ன ஃப்ரீயா டிக்கெட்டா டீட்டெயில்ஸ்?
இது ஆக்சுவலாக ஆகஸ்ட் 9th August 18 வரைக்கும் ஆக்சுவலாக நம்ம ஐஸ்வர்யா மஹாலில், ஓகேங்களா, 10 டேஸும் இந்த 51 அம்மன் மட்டும் இல்லாமல் அது போக இன்னொரு 10 அம்மன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸ்பெஷல் அம்மன்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. செகண்ட் விஷயம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சுவாக மட்டும் இல்லாமல் ஒரு கோயிலில் என்னென்ன பூஜைகள் நடக்குமோ அத்தனை பூஜைகளையும் இதில் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். வரக்கூடிய பீப்புள்ஸுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்துட்டு சாமியை மட்டும் பார்த்துட்டு போகாமல் இங்கே ட்ராமாஸ், ஆக்சுவலாக வந்து கலை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியங்கள், இந்த மாதிரி மற்ற ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. இது வரைக்கும் நாங்கள் வந்து பண்ண ஈவெண்ட்ஸோட இது வந்து அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம். ஓகேங்களா. சென்னையில் இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் 51 சக்தி பீடன்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் நடக்குது. ஓகேங்களா. இந்த அம்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அம்மன்ல இருந்து, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அம்மன்ல இருந்து, நேபாள இருக்கக்கூடிய அந்த ஒரு 51 சக்தி பீடங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதனோட உருவங்களை சத்ருவமா இங்க வந்து வடிவமைச்சிருக்கோம். இதுதான் இந்த ஈவெண்டோட ஸ்பெஷல்.
இந்த கோயிலுக்கு போன
எந்த விதமான பேமெண்ட்ஸும் நாங்கள் போடல. ஸ்பெஷல் தரிசனம்ன்றது சில பேர் விரும்பி கேட்பாங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து சில தரிசனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது தனிப்பட்ட முறையில் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதுக்குன்னு ஒரு டிக்கெட்ஸ் வந்து பாலிசியோ அந்த மாதிரி ஒரு விஷயம். கலை நிகழ்ச்சி பார்க்குறவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க டிக்கெட்ஸ் இருக்குங்களா வாங்குறாங்க, அவங்க வந்து பார்க்கறது அது வந்து நாங்கள் எதுவுமே சொல்ல. ஈவெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வெறும் 100 ருபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 51 அம்மன் மட்டும் இல்லாமல் மொத்தம் 60 அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா தரிசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இங்கே அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
இன்னைக்கு வந்து S.Ve.Sekar இந்த பிஜேபி சார்ந்தவங்களாம் வந்தாங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள்ல யாராவது விஐபிஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மாதிரி திராவிட சைட்ல இருந்து வருவாங்களா?
சார் சார் ஆக்சுவலாக இது
சார், இது வந்துட்டு அரசியல் நிகழ்ச்சி கிடையாதுங்க. இது வந்துட்டு அம்மன் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல வந்துட்டு நம்ம வழிபடுறதுக்காக மட்டும் தான் செஞ்சிருக்கிறோங்க. இதுல வந்துட்டு உள்ள அரசியலோ அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் நாங்கள் இதை பண்ணலைங்க. வர்றவங்க வந்துட்டு இந்த ஆடி மாசம் சிறப்பாக வந்துட்டு அம்மனை தரிசிக்கணுங்கிறதுக்காக தான் 51 அம்மன் பிளஸ் ஒரு 10 ஸ்டேச்சு உள்ள கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் 61 ஸ்டேச்சு இருக்குங்க. இது வந்து நேர்ல பார்த்து நம்ம தரிசிக்கிறதுக்கு சென்னை வாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை அனைவரும் வந்து பயன்படுத்தி சாதாரணமா 100 ரூபாய், இந்த 100 ரூபாய் கொடுத்து தாராளமா உள்ள வந்து எல்லாம் இந்த அம்மனை தரிசிக்கலாங்க. தரிசிக்கிறதுக்கு சென்னை வாழ் மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புங்க இது. இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டு இது மறுபடியும் சென்னைக்கு வருமான்றது ரொம்ப சந்தேகம். இது வந்துட்டு பெருமாளோ இந்த 108 தரிசனமோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. இது வந்துட்டு அம்மனை வந்துட்டு இது புது கான்செப்ட். இது வந்து யாருமே பண்ணாத ஒரு விஷயம். இதை வந்து நாம் முதல் முறையா பண்றோம். மக்கள் வந்து அனைவரும் பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய வடபழனியில் இந்த பக்கம் கோயம்பேடு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலில் வந்து இன்னிலிருந்து 9 நாட்கள் 51 சக்தி பீடங்களை ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. நாம் எத்தனையோ அம்மன் கோயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் நான் வந்து 10 அம்மனை பார்க்குறேன், 15 அம்மனை பார்க்குறேன், 9 பேரை பார்க்குறேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் இதில் இந்த பக்கம் பார்த்தா மெட்ரோ நடக்குது, அங்கே பள்ளம் தோண்டிருக்கு, இது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இந்த ஒரு இடத்துக்கு வந்தால் 51 இடங்களில் உள்ள சக்தி தரிசனத்தை இங்கே பார்க்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆல் ஃபார் எஸ் அப்படின்னு சூரியநாராயண சாஸ்திரிகள், அப்புறம்
Bhaskar Sivan sir, Bhaskar Sivan sir, Bhaskar.
பஸ்கர் சீவன்ஸ் இவங்க சேர்ந்து இதை பண்ணுறாங்க. இதை தாண்டி இந்த பார்க்க வரவங்க இங்கே தினசரி நிகழ்ச்சிகள் இருக்குது, ஆன்மீகமான நிகழ்ச்சிகள் இருக்குது. அதை தவிர இங்கே கீழே வந்தாக்க இந்த கீழ் ஹாலில் வந்து ஃபுட் கோர்ட்டு மாதிரி புடவை வாங்குறதுனா புடவை வாங்கலாம், இல்லை அந்த ஹவுஸ் ஹோல்டுக்கு உண்டான திங்ஸ் அதெல்லாமும் இங்கே கிடைக்கிது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். திரு HV அண்டே சார் வந்திருந்தார், நான், அப்புறம் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள். நாங்கள் இதை இப்போ தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சோம் இந்த ஃபெஸ்டிவலை. இன்னையிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் தினசரி காலை முதல் இரவு வரை இருக்கும். இதை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீக அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ஜோதி டிவி, ஆன்மீக டிவி, ஜோதி டிவியோடு சேர்ந்து இணைந்து செய்கிறார்கள். இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறேன், பொதுவான கேள்வி. சார், பட்ஜெட் எப்படின்னு சொன்னால், ஒரு தமிழகத்துக்கு உண்டான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கலாங்கிறது சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த ஒரு வருத்தம் இருக்கிறது. இல்லை இல்லை நாங்கள் சொல்லாட்டா கூட அதில் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லாட்டா கூட இருக்குன்னு கண்டுபிடிக்கிறத விட அந்த கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பட்ஜெட் படித்ததில் ஒரு 5-6 ஸ்டேட்டு பேரை சொல்கிறதுக்கு இன்னொரு 10 செகண்ட் ஆகுமா, 15 செகண்ட் ஆகுமா? அதை சொல்லியிருந்தால் இந்த குழப்பத்துக்கு ஒரு பிரச்சனை, இந்த குழப்பம் வருவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. அதுதான் தவிர வந்து இப்போது நம்முடைய தமிழக முதல்வர் சொல்கிறார், நான் எல்லாருக்குமான முதல்வர் அப்படிங்கிறார். யார் எனக்கு ஓட்டு போட்டிங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு கிடையாது அப்படி சொல்லலை. இப்போ மாதம் வந்து 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அது எல்லா கட்சிக்காரங்களும் தான் அதில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப எக்ஸலண்ட் ஸ்கீம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மாணவர்களுக்கு. அது 1000 ரூபாய் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதே போல் போன மாதம் ஒன்று பார்த்தேன், படிப்பை தொடர விடாமல் வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பெற்றோர்களுக்கு பணம் கொடுக்கணும். இது வந்து முன்னாடியே செய்யணும்னு நினச்ச ஒரு ஸ்கீம் தான், அதை செய்கிறாங்க. அதாவது எதிர்கால சந்ததியினருக்கு அந்த முன்னாடியே காமராஜர் காலத்துலேருந்து தான் மிட் டே மீல்ஸ் ஆரம்பித்தது, அது எம்ஜிஆர் பெருசு பண்ணார், எல்லாம் ஓகே. ஆனால் இன்றைக்கி குழந்தைகளுக்கு விதவிதமான ஒரு டிஃபனையோ சாப்பாடையோ கொடுக்குறாங்கன்னா இந்த அரசை நாம் பாராட்டணும். நமக்கு என்ன ஆயிடுச்சு இப்போது, எல்லாமே அரசியலாக போச்சு. நான் ஒரு கட்சியில் இருக்கேன்னா வேறு கட்சிக்காரன் பண்ணனா அவன் நல்லதே செஞ்சாலும் ஐயையோ விஷம் வைக்கிறாங்களேன்னு கத்துற அளவுக்கு மனோபாவம் மாறி போச்சு. அது சரியான ஒரு விஷயமே கிடையாது. இப்போது கேரளாவை பாருங்கள், கர்நாடகாவை பாருங்கள், தண்ணி பிரச்சனைன்னா அத்தனை கட்சிக்காரங்களும் ஒன்றும் சேர்றாங்க. இங்கே சேர மாட்டேன் பிடிவாதம் பண்ணுறாங்க. அது எப்படி வந்து அந்த நம்முடைய தமிழ்நாடுங்கிறது எப்படி முன்னுக்கு வரும்? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகை 10 கோடி பேர் இருக்காங்க. 10 கோடி பேர் இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கில் வந்து அங்கங்கே சில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உடனே எல்லாத்துக்கும் முதலமைச்சர் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறது சரியான ஒரு விஷயமே இல்லை. இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலேயே கிட்டத்தட்ட எல்லா கட்சிக்காரங்களும் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அப்போ எந்த கட்சியை சொல்ல முடியும்? எங்கள் கட்சிக்காரர்களும் இன்வால்வ் ஆன சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு தானே சொல்லணும். தவிர வந்து எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒழுக்கம் மீறர்களை இருக்கிறவங்களெல்லாம் அதிகமாக சேர்த்துக்க சேர்த்துக்க கட்சியினுடைய மரியாதை போயிடும். அது ரொம்ப முக்கியம். கட்சியில் வந்து கட்சிக்காக உழைக்கிறவங்க இருக்கலாம், ஆனால் ஊரில் இருக்கிற திருடன், பொறுக்கி, அப்புறம் கொலைகாரன் எல்லாரையும் இந்த கட்சியில் சேர்த்துப்போம் அப்படின்ட்டு மற்ற கட்சிகளை பேசுறதுக்கு நமக்கு எந்த யோகியதையும் கிடையாது. இது எந்த கட்சி பண்ணாலும் அது நான் எந்த கட்சியை சொல்கிறேங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியும்.